ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் முப்பதாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? இன்பம் தரு பெரு வீடு வந்து எய்திலன், எண்ணிறந்த துன்பம் தரு நிறையம்பல சூழிலன், தொல்லுலகில் மண் பல்லுயிர்கட்கு இறைவன் பல்லுயிர்கட்கு இறையவன் மாயன் என மொழிந்த அன்பன் அனகன் ராமானுசன் என்னையாண்டனனே. இன்பம் தரு பெருவீடு வந்து எய்திலன், எண்ணிறந்த துன்பந்தரு நிறையம்பல சூழிலன், தொல்லுலகில் மண் பல்லுயிர்கட்கு இறையவன் மாயன் என மொழிந்த அன்பன் அனகன் இராமானுசன் என்னையாண்டனனே. அர்த்தம் பண்ணிக்கிற போது தொல்லுலகில் மண் பல்லுயிர்கட்கு இறையவன் மாயன் என மொழிந்த ராமானுஜன். தொல்லுலகில்னா மிக பழமையான இந்த உலகத்தில் மன்னி கிடக்கின்ற பல்லுயிர்களுக்கெல்லாம் இறையவன் மாயன், நம்முடைய கண்ணன் பெருமாள்தான் என மொழிந்த அன்பன். எல்லாத்தையும் பிரியமாக இருக்கிறதுனால இதை புரிய வைக்க ஆசைப்பட்டார் ராமானுஜர். நீங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் இறைவன் ஸ்ரீமன் நாராயணனே அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக ஆசைப்பட்டார். அதனால் அன்பன் அனகன், எந்த குற்றமும் இல்லாதவன். அனகா அப்படின்னா எந்த குறையும் இல்லாதவன் ராமானுஜன். என்னை ஆண்டனனே, அவர் என்னை ஆண்டார். புரியுறதா உங்களுக்கு? தொல்லுலகில் மண் பல்லுயிர்கட்கு இறையவன் மாயன் என மொழிந்த அன்பன் அனகன் இராமானுசன் என்னை ஆண்டனன். ஆகையினால இன்பம் தரு பெருவீடு வந்து எய்திலன், எப்பொழுதுமே ஆனந்தமாகவே இருக்கக்கூடிய இடம் இருக்கிற இடமாகிய பரமபதம் வைகுந்தம் வந்து கிட்டினால் என்ன, வந்து அடைந்தால் என்ன? அதே மாதிரி எண்ணிறந்த துன்பந்தரு நிறையம்பலச் சூழிலன், எண்ணற்ற துன்பங்களை தரக்கூடிய நரகங்கள் பல என்னை சூழ்ந்தால் என்ன? என்ன ராமானுஜர் என்னை ஆண்டு கொண்டிருக்கிறார், எனக்கு ஒரு கவலையும் இல்லை. இந்த ராமானுஜர் எப்படிப்பட்டவர்? தொல்லுலகில் மண் பல்லுயிர்கட்கு இறையவன் மாயன் என மொழிந்த அன்பன் அனகன் ராமானுசன். ஆகையினால எனக்கு நர சொர்க்கம் வந்தாலும் ஒன்றும் இல்லை, வைகுந்தம் வந்தாலும் ஒன்றும் இல்லை, நரகம் வந்தாலும் ஒன்றும் இல்லை, நான் பாதிக்கப்பட போவதில்லை, சந்தோஷப்பட போவதில்லை. ஏனென்றால் ராமானுஜர் என்னை ஆண்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறேன். புரியுதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிச்சுடலாமா? இன்பந்தரு பெரு வீடு வந்து எய்திலன், எண்ணிறந்த துன்பம் தரு நிரயம் பல சூழிலன் தொல்லுலகில் மண் பல்லுயிர்கட்கு இறையவன் மாயன் என மொழிந்த அன்பன் அனகன் இராமானுசன் என்னையாண்டனனே. நிறையம்னா நரகம்னு புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இன்பம் தரு பெரு வீடு, அது வைகுண்டம் பரமபதமாக வச்சுக்கோங்க. இப்படிலாம் புரிஞ்சுக்கோங்க. இந்த அன்பன் என்ன, நம் நம்மிடம் இரக்கம் காட்டுபவன் அன்பன். அனகன் அதே சமயத்தில் குறைகள் ஏதும் இல்லாதவன். ஆகையினால ராமானுஜன். இப்படி முடிச்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.